அவையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். முதலில் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு நன்றி ஒன்று சொல்லிக்கிறேன். கடந்த 12வது மாதம் வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருந்தான். குளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து சர்வே பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டதா கேள்விப்பட்டேன். இப்போ தான் காலையில் 10 மணிக்கு தான் அங்கே ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டாங்க, காலையில் நிரப்பியாச்சுன்னு சொன்னாங்க. அதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து மாவட்ட ஆட்சியரோட அனுமதியோடு எனது விவசாயிகளுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, நீங்கள் பேசும்போது மற்ற விவசாயிகள் போய் மனு கொடுக்க போனால் முன்னோடி விவசாயி பூரா ரொம்ப வருத்தப்படுறீங்க. பேசும்போது நீங்கள் என்ன போய் மனு கொடுக்குறீங்க, மாவட்ட ஆட்சியரோட கவனம் செலுத்தணும்னு சொல்கிறீங்க. அதே சமயம் மற்ற விவசாயி பேசும்போது நீங்கள் போய் மனு கொடுக்க போனால் தவறு தானே அது மேடம்? கூட்டம் முடியட்டி கொடுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் எல்லாம் சீனியர் நீங்களே போய் அந்த தவறை செஞ்சால் நான் அதை சொல்லக்கூடாது. இருந்தாலும் மாவட்ட ஆட்சியர் அதை ஏற்றுவாங்க இதில் நான் சொல்கிறேன். எங்கள் விவசாயிகளும் அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அடுத்த கூட்டத்தில் வந்து இந்த தவறை திருத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். முதல் கோரிக்கை என்னன்னா வேளாண்மை துறைக்கு தான். எங்கள் குன்னடா கோவில், கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி பகுதி விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா மேடம், கோயம்புத்தூர் வேளாண்மை பல்கலைக்கழகத்தை வந்து பல்வேறு ரகங்களை விட்டுருந்தாலும் நிலக்கடைக்கு அவங்க என்ன குஜராத் கடலை தான் அதிகமாக விரும்புகிறாங்க. அந்த குஜராத் கடலை விரும்புறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி நமது வேளாண்மை துறையினர் வந்து இங்கே
ஐயா தெரியுது. ஆனால் அதை போய் என்ன இப்போ ஹலோ
இங்கேருந்து எடுக்க முடியாதுன்னா இங்கே எடுக்க சொல்கிறேன் நான்.
எடுங்க.
இங்கேருந்து கரெக்டாக எடுப்பான்.
யார்?
யார் யார்?
மனு கொடுக்கலாம், விடுங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. போங்க, அவசர வேலை பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொடுத்துருங்க. ரொம்ப திண்டாடுறாங்க. வாட்டி சொன்னா புரியுது வேணும்.
அந்த தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகள், சாரி மேடம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அந்த 3 வட்டாரத்தை சேர்ந்த விவசாயிகள் ஏன் குஜராத் ரகம் நிலக்கடலை அதிகமாக விரும்புகிறாங்க? அப்போ அதுக்காக விளைச்சல் அதிகமாக தருதுன்னு தான் மேடம் அந்த ரகத்தை விரும்புகிறாங்க. அப்போ வேளாண்மை துறை என்ன பண்ணணும்னா இங்கே உள்ள விவசாயிகளுக்கு குஜராத்தில் உள்ள ஒரு இதை போய் கூட்டிகிட்டு போய் நேரடி களப்பயிற்சி கொடுத்தா நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேன் மேடம். அடுத்து ரெண்டாவது மேடம், நீங்களே முதல் அந்த கூட்டத்தோட முதல் கோரிக்கையாக ஒன்று சொன்னீங்க, காய்கறி விற்பனை பற்றி. அது வந்து காய்கறி விற்பனை வந்து இது விவசாய வேளாண்மைன்னு சொன்னாவே அக்ரி ப்ளஸ் ஹார்டிகல்ச்சர் ரெண்டும் சேர்ந்ததான் மேடம். அப்போ ஹார்டிகல்ச்சர் மட்டும் அந்த இதை முயற்சி எடுத்தால் செய்ய முடியாது மேடம். 100க்கு 100% பண்ணணும்னா வேளாண்மை துறையினரும் அந்த இதுக்கு தோட்டக்கலை துறைக்கு உதவி புரிஞ்சாதான் அந்த உள்ளூர்லேயே காய்கறியை வாங்கி விற்பனை செய்ய முடியும் மேடம். அடுத்து மூணாவது மேடம், நீங்களே சொன்னீங்க மேடம், 11ஆம் மாத கூட்டத்திலே சொன்னீங்க மேடம், குளத்தூர் தாலுகாவுக்கு, சாரி மேடம், குன்னண்டாகோவில் வேளாண்மை விரிவாக்க மையத்துக்கு உட்பட்ட ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு 2 நாளுக்குள்ள இடம் ஒதுக்கீடு செஞ்சிடலாம் குளத்தூர் வட்டாட்சியர்னு சொன்னீங்க மேடம். இன்ன வரைக்கும் ஒதுக்கீடு செய்யலை. இலுப்பூர் ஆடியோ சார் கூட்டத்தில் வந்து வேளாண்மை அக்ரி மார்க்கெட்டிங்கில் வந்து வெள்ளனூரில் வந்து சர்வே நம்பர் 150 14 ஒதுக்கி இருக்கதா சொல்கிறாங்க. வெள்ளனூர் வந்து இங்கே வந்துடும் மேடம், புதுக்கோட்டை ஒட்டி வந்துடுது. குன்னண்டாகோவில் வேளாண்மை விற்பனை வேளாண்மை விரிவாக்க மையங்கிறது அங்கே இருக்குது மேடம். இங்கே கொண்டு வந்து இடம் ஒதுக்கணும் எப்படி மேடம்? ஏன் நீங்கள் சொன்ன உத்தரவு 2 நாளுக்குள்ள இது வரைக்கும் எதுக்காண்டி மேடம் இன்னும் இடம் ஒதுக்கலை?
ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணுங்க, இவனை மட்டுமே காட்டாங்க.
ஒன்று
அவங்க என்ன சொல்கிறா, பதில் என்ன சொன்னாலும் இதை காட்டுங்க. ரவுண்ட் பண்ணுங்க சும்மா.
எடுத்துட்டேன். என்ன எடுக்காதீங்க. எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வந்து மேடம் வருவாய்த்துறையிலேருந்து இடம் ஒதுக்கீடு செஞ்சால் மேடம் அவங்க வந்து கட்டட பணியை ஆரம்பிக்க முடியும், நிதி வாங்க முடியும். இது நீங்கள் சொன்னீங்க மேடம், 11ஆம் மாதம் கூட்டத்தில் சொன்னீங்க, 2 நாளுக்குள்ள 2 டேஸ்க்குள்ளே கையெழுத்து வாங்கியோம்னு சொன்னீங்க மேடம். இன்ன வரைக்கும் இடம் ஒதுக்கி சொல்லலாம். இது ஆடியோ கூட்டத்தில் வந்து அக்ரி மார்க்கெட்டிங்லேருந்து சொல்கிறாங்க மேடம், வெள்ளனூரில் வந்து நாங்களாம் என்ன பண்ணுறது, அடுத்த கூட்டத்தில் நாங்கள் ஒரு பதில் சொல்லி ஆகணும், அதனால வெள்ளனூரில் 150 14ங்கிற இடத்த நாங்கள் வந்து இது ப்ரொஃபஸருக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க மேடம். புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு அறந்தாங்கிலோ கோட்டைப்பட்டினத்திலேயோ போட்டால் எங்களுக்கு யூஸ் ஆகும் மேடம். எல்லா விவசாயிக்கும் சென்டராக வேணும் மேடம்.
அப்போ கீரனூர் பகுதியில் எவ்வளோ இது இருக்குது மேடம், மற்றவை அனாதீனம் புறம்போக்கு இடம் இருக்குது மேடம். நான் நானே குறிப்பு எடுத்து கொண்டு வந்திருக்கேன் மேடம், அதுக்கான ஆதாரமும் இருக்குது மேடம். அதில் ஏதாவது ஒரு இடத்த வந்து ஒதுக்கி விடுங்க மேடம். இந்த சர்வே நம்பர் அதோட வச்சிருக்கேன், அனாதீனமா மற்றவையா கல்லாங்குத்தா நத்தமா எல்லா இதுவும் வச்சிருக்கேன் மேடம். நான் வந்து எங்களுக்கு கேட்கல மேடம், ஒரு அனைத்து விவசாயிகளுக்கும் உபயோகப்படுற மாதிரி ஒழுங்குமுறை விற்பனை கூட தான் மேடம் கேட்டுருக்கோம். அது நீங்கள் தான் மேடம் இந்த கூட்டத்தோட இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு உங்களால் மேடம் மட்டும் தான் மேடம் முடியும். அடுத்து மூணாவது கோரிக்கை வந்து மேடம், நான் இந்த இலுப்பூர் ஆடியோ சாருக்கு ஒரு நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னு அவரோட 2 மாதம் முன்னாடி அந்த ஆடியோ கூட்டத்தில் ஒரு இது சொன்னேன். குளத்தூர் தாலுகாவில் மலையடிப்பட்டி அரசு தொடக்கப்பள்ளி இடத்த அளந்து தரணும்னு சொன்னேன். உடனடியாக சொல்லி அளந்து கொடுத்துட்டாங்க. அளந்த பிற்பாடு தான் தெரியுது இந்த 183ல 14ங்கிறது பள்ளிக்கூடத்து இடத்துல ஒரு 4 ஏக்கரில் 2 ஏக்கரில் வந்து கல்குவாரி இருக்குது. நானே ஒரு வரைக்கும் பட்டாளத்தில் இருந்துருந்தேன். எப்படி அந்த அரசு பள்ளிக்கூடத்து இடத்துல ரீசெட்டில்மெண்ட்லேருந்து எல்லாத்துலையும் கரெக்டாக இருக்குது, எப்படி வந்து கல்குவாரி வந்துச்சுங்க? அரசு பள்ளிக்கு சொந்தமான இடம்.